பழைய பழைய ஞாபகங்கள் வரும். தன்னுடைய மனைவியை இப்படித்தானே முதல் நாங்கள் சைக்கிளில் ஏற்றி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடும் ஏத்தங்கண்டையோ ஏழாம மனுஷன் வந்து வைஃபையும் பிள்ளையும் வந்து பின்னுக்கு வச்சு அமர்த்தி இழுத்து கொண்டு போகிறாங்க. அண்ணா எங்கே போயிட்டு வாரீங்க? எங்கே போயிட்டு வாரீங்க? பாட்டும் டாபா நல்ல பாட்டுனே. எந்த ஊர் நீங்கள்?
வாங்க.
மாங்கனியாண்ணா? மாங்க எங்கே போகிறீங்க?
அம்மா கிட்ட வரும்.
அம்மா எங்க?
அம்மா ஜாலங்களுக்கு.
அம்மா என்ன கொண்டு வரீங்க?
ஒன்றும் கொண்டு வர, போய் நாள் பார்த்து இப்போ பார்த்து கொண்டு போகிறோம்.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எந்த மலை. ஏன் கரல் பிடிச்சிருக்கு?
அது இந்த ஆற்று தண்ணியில் ஓடுறா நீ.
அண்ணா என்ன வேலை செய்றீங்க?
நான் ஆடு மேய்க்க போகிறேன்.
ஆடு மேய்க்க போறதா? எவ்வளோ காசு வச்சு கையில்? கையில் எவ்வளோ காசு வச்சுக்கீல்?
காசு இல்லை.
ஆ, ஒரு ஆயிரம் தானே போறீங்களா அம்மா பாக்கு? சி அக்கா காசு இல்லையாக்கா? காசு இல்லை தானே போறீல்? அப்போ ஒன்றும் மாய்த்து போகலையா அம்மாவுக்கு?
வாங்குறது இல்லை, தாய் இப்போ தான் போகிறோம் ஜோசினா.
யோசனை பண்ணி போறீங்களா? கடவுளை. 5000 வரைக்கும் காணுமா? சரி, இன்னொரு 5000 வச்சுக்கொள்ளுங்க. சரியோ? நான் இன்னொரு 5000 வச்சுக்கொள்ளுங்க. சரி, உங்கள்கிட்ட காசு இருந்தா நீங்கள் சைக்கிள் ஓபரீல் உண்மைதானே? என்ன
நான் தான் பார்ட் டைம் எடுத்து வேறு கேட்டது மூச்சு பார்த்தா போகணும்.
நல்லதா பாய். அன்புள்ளங்களுக்கு வணக்கம் மகளே. முன்னுக்கு கொஞ்சம் பாருங்க. ஒரு ஃபேமிலி சைக்கிளில் வந்து போய் கொண்டுங்க பார்த்தீங்களா? கடும் ஏத்தங்கண்டையோ ஏழாம மனுஷன் வந்து வைஃபையும் பிள்ளையும் வந்து பின்னுக்கு வச்சு அமர்த்தி இழுத்து கொண்டு போகிறாங்க. இதை பார்க்கக்குள்ள அநேகமாக இந்த நம்மளோட இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு, அடுத்த இப்போ இந்த வீடியோ இலங்கையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கார்களுக்கு பழைய பழைய ஞாபகங்கள் வரும். தன்னுடைய மனைவியை எப்படித்தானே முதல் நாங்கள் சைக்கிளில் ஏற்றி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இப்போ இங்கேருந்து இல்லை, நாங்கள் நிறைய தூரம் இருந்தாங்களை வாட்ச் பண்ணி கொண்டு வரோம். என்ன இந்த இது ஏத்தம், இது பாலம் ஏத்தம், அதிலோட நிப்பாட்டாமல் தன் மனைவியை வந்து அப்படியே ஏற்றிட்டு வராங்க. என்ன என்றால் இப்போ வந்து இந்த சைக்கிளெல்லாம் மறந்து, என்ன சைக்கிளில் போகிறதெல்லாம் மறந்து பைக்கில் போகிற காலம். இந்த காலத்தில் வந்து சைக்கிளில் இப்படி ஃபெமிலியாக போகிறன்ற வந்து இப்போ மறிய போய்த்தது. என்ன தெரிஞ்சு உண்மையா ராஜானோ? நாங்கள் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன
இறக்கம் படியா ஓடுது.
இறக்கத்தை வழியாக போகுது.
அண்ணா எங்கே போயிட்டு வாரீங்க? எங்கே போயிட்டு வாரீங்க? பாட்டும் டாபா, நல்ல பாட்டுனே. கொஞ்சம் இல்லைங்க. ஐயோ வடிவான கப்பிள்ஸ் பாய். பாட்டும் போகுது, பாட்டும் போகுது. வெண்தானே இதில் வாகனம் போட இல்லாது. பாட்டும் கேட்டு வருது இல்லை, ரேடியோ இது தெரியா? அதான் அதான். ஓகே, நாங்கள் இப்போ அவங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சர்ப்ரைஸ் உண்டுனே. மனுஷன் வந்து ஏழாம வரார். என்ன அழகா வாரீங்க என்ன?
ஓ ஃபோனில் ஓட்டு வாரு.
பாட்டு போகுது. என்ன தெரியல பாட்டு போகலையா? கடவுளே. வாங்கடி, எங்கே போயிட்டு வாரீங்க? சைக்கிள் ஓடி ஓடி உடம்பு நல்லா ஃபிட் ஆகுதுண்ணே.
ஓ
ஆ நல்ல சைக்கிள் ரா இங்கே பாரு, நல்ல அடிபட்டுருக்கு போல சைக்கிள். என்ன எத்தனை வருஷம் சைக்கிள் இது?
இது ஒரு 5 வருஷம் பார்க்கலாம்.
5 வருஷம். எந்த ஊர் நீங்க?
வாங்க நீ
மாங்கனியானா? மாங்க எங்கே போறீங்க?
அம்மா கிட்ட வரும்.
அம்மா எங்க?
அம்மா ஜாலங்குளத்தில் ஜாவு.
ஆலங்குளமாண்டா? ஓட்ட மாட்டிக்கிட்டியா?
இல்லை இல்லை, நாவலடிக்கு பக்கத்தில்.
நான் ஆல்ரெடி அவ்வளோ தூரம் போகணே சைக்கிளாண்ணா?
ஓ ஓ
ஆ அம்மாவுக்கு என்ன கொண்டு வரீங்க?
ஒன்றும் கொண்டு போய் 12 நாள் பார்த்து இப்போ பார்த்து ஒன்று போகிறேன்.
அவங்களோட அம்மாயாவா அவங்களோட அம்மாவையா?
எங்க அம்மா?
அவங்களோட அம்மாவா? சைக்கிள் ஒரு நாள் அந்த அண்ணே உடப்பயிடுச்சுனே.
ஓ
ஆ அண்ணா என்ன வேலை செய்றீங்க?
நான் ஆர்மிக்கு போகிறேன்.
ஆடு மேய்க்க போகிறதா? ஆ எங்கே?
இங்கே ஆரம்பம் இங்கே.
ஆ அக்கா வேலைக்கு போகிறா இல்லை?
இல்லை இல்லை,
இல்லை அண்ணே. ஆ தம்பியோட பேர் என்ன அவரு?
இது சரி.
எதுஷன். நான் உங்களை அங்கேருந்து பார்த்து வரேன்.
ஓ என்ன?
ஓ நீங்கள் அந்த அதில் வந்து முக்கியமான விஷயம் அந்த பாலத்திலோட நீங்கள் இறக்காம ஓடி வரீங்க பார்த்தீங்களா?
ஓ
பெரிய விஷயம் என்ன. ம் சைக்கிள் தாரையில் என்ன விற்க மாட்டீங்களா? ஆ
இதை தானே விஜய் கிளியிலே போகிறது.
கார் எடுத்து போங்க நீங்கள்.
அது ஓட தெரியாது.
நான் ஒரு ஓடி பாரு சைக்கிள் நிறைய நாளாப்பா கண்ணாடி ஓடி ஓடிதான்ல என்ன ஒடியாது இல்லை நம்மளை பாரத்துக்கு ஓட்டத்தை பாருங்க மக்களே.
ஓடி பாருங்க. சரி சரி.
சைக்கிள் அண்ணோட சைக்கிளை கொண்டு போகிறோம் கார் ஓட்டுறாங்க. என்ன அண்ணாமலை அண்ணாமலை உடையாது என்ன அப்பா இஞ்ச தூக்கி தெரிவிக்க குத்தாதே. ஆ ஓகே. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எந்த மலை. அம்மா சைக்கிளுக்கு வந்து விட வேலை செய்யவிடா போய். சைக்கிளே ஃபுல்லாக இணக்க விடா பாய். சைக்கிளே ஃபுல்லாக இணக்கணும் போலுங்கண்ணே. ஆ முன்பிரேக் இல்லை, முன்பிரேக்கே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
இல்லை
ஓகே. ஆ, பின்பிரேக் கொஞ்சம் இருக்கிறேன். ஏன் கரல் பிடிச்சிருக்கு?
அது இந்த ஆற்று தண்ணியில் ஓடுறா நீ, அதெல்லாம் நீ வரேன் நான் அப்படியே உள்ளால.
ஆ, உப்பு தண்ணி பட்டா.
அந்த அதுதான் அப்படி ஆகிக்கணும்.
ஆ ஆ ஆ எவ்வளோ காசு வச்சு கையில்? கையில் எவ்வளோ காசு வச்சுக்கீல்?
காசு இல்லையே.
ஆ, ஒரு காய் தானே போறீங்களா அம்மா பாக்கு?
ஓ
சி அக்கா காசு இல்லையாக்கா? காசு இல்லை தானே போறீல்?
அவங்கள பார்த்து கண்ணா போய் தருவோண்டு.
ஆ, அப்போ ஒன்று மாய்த்து போகலையா அம்மாவுக்கு?
இல்லை வாங்குறது இல்லை, தாய் இப்போ தான் போகிறோம் ஜோதினு.
யோசனை பண்ணி போறீங்களா? கடவுளை. அப்போ நான் கொஞ்சம் காசு யாரும் அம்மாவுக்கு என்ன மாய்த்து போங்க. என்ன பிஸ்கட் வாங்க எவ்வளோ வரும் காசு?
எவ்வளோ போதும்.
பிஸ்கட் வாங்கிற விலையா எவ்வளவு?
ஆ நான் பிஸ்கெட் பைசா வாங்குறேன் இல்லையே.
அப்போ என்ன வாங்கிட்டு போறீங்களா அம்மாவுக்கு? மாப்பட்டி எது? மாப்பட்டி.
காசு இருந்தால் இதை வாங்கிட்டு போகிறேன் நான்.
ஆ, எவ்வளோ இருந்தால் வாங்கிட்டு போயில்?
காசு இல்லாததுல இருந்தா நான் ஒரு 2000 1000 ரூபாய்க்கு.
2000 இருந்தால் வாங்கிட்டு போயிடலாம் அம்மாவுக்கு. ஐயோ, 1000 ரூபா இல்லையரா பாய். 1000 ரூபா இல்லையே. சரிதான், 5000 ரூபா வரைக்கும் காணுமா? சரி, இன்னொரு 5000 வச்சுக்கொள்ளுங்க. சரியோ? நான் இன்னொரு 5000 வச்சுக்கொள்ளுங்க. என்ன காசு இருக்கிறே? ஆ, சும்மா வந்து 600 கிலோ. ஆ, அக்கா சிரிப்பு பாருங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் காசு. சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா?
இப்படி கிடைக்கும்னு பார்க்கலையே, இப்படி கிடைக்கும்னு பார்க்கலையே.
உலகில் இப்படி கிடைக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா?
ஆ
ஆ, நாங்கள் கண்ணீரமாக உங்களை வாட்ச் பண்ணி கொண்டு வந்தோம். நாங்கள் ஆ பார்த்து கொண்டு வந்தால் நாங்கள் முடிவெடுத்தோம் ரெண்டு பேருமே.
ஆமாண்ணே.
ஓகே, உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட காசு இருந்தால் நீங்கள் என் சைக்கிள் ஓவரில் உண்மையானே
அதுக்காக நான் தான் பார்ட் டைம் எடுத்து அதை கேட்டது மூச்சு பார்த்தா போகணும் தான் போகிறேன்.
நல்லடா பாய். அண்ணா மேலே அண்ணா மேலே. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 15,000 காசு இருக்கு. உங்களோட அம்மா பாவம் தானே. இப்போ உங்களுக்கு என்ன மாய்த்து போங்க. வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து எந்த காசு இல்லை, இது வந்து லண்டன்ல இருந்து. சரியோ? ஒரு அக்கா தன்னுடைய மகளினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கஷ்டப்பட்ட உறவுகளை கொடுக்க சொல்லி அனுப்பின காசில் தான் உங்களுக்கு நான் வந்து தந்திருக்கிறேன். அக்கா வந்து அவட பேர் தெரியாது எங்களுக்கு. சரியா? அவள் காசு அனுப்பிட்டு தன்னோட மகளோட பிறந்த நாள் அதை முன்னிட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னதான் தந்திருக்கிறோம். அவட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லண்டன்லேருந்து 26 24, மகளோட பேர் இந்துஜா, 20ஆம் தேதி பிறந்த நாள், அதை முன்னிட்டு தான் தந்திருக்கிறோம். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
ஆ,
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அக்கா எதிர்பார்த்தீங்களா?
இல்லை,
என்ன நினைச்சீங்க கதைக்குள்ள?
கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
பயமா தான். ஏ கடத்திட்டு போயிடுவாங்கடா கடவுளே. உங்களை அவருக்குள்ள என்னடா தனுஷ்மா இருக்காருன்னு அவருக்குள்ள என்ன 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 கடத்துறாங்க உங்களை? ஆ, காரில் வந்து நிப்பாட்டுறாங்க, கருப்பு கலர் கண்ணாடி, என்ன பயந்தான் என்ன எதிர்பார்த்தீங்களா அக்கா? சந்தோஷமா? கையில் உண்மையில காசு வந்தீங்களா?
இல்லை, சும்மா தான் வலிக்கிட்டேன்.
சும்மா வலிக்கிட்டு
மாமியை போய் பார்த்துருவோம்.
பார்த்துருவோம். என்ன நினைச்சிங்க நாங்கள் காசு தரக்குள்ளே? கடவுளை பார்த்து அனுப்பிக்காரண்டா. ஓகே, சந்தோஷம். கூட கைக்கு விரும்பல, நீங்கள் உங்களோட அம்மாவை பார்த்து வாங்க. 15,000 இருக்குது. உங்கள் சார்பாக வந்து நாங்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். சந்தோஷம், நன்றி. என்ன பாய், போயிட்டு வரோமா? சரி அம்மா, சரி ஐயா. என்ன பேர் என்ன கூட?
அனோஜ்.
அனோஜனா?
ஓ
கடவுளே, எந்த பேர் தான்டா பாய். ஓ, அக்காட பேர் என்ன?
சதுஜா.
சதுஜா. அது வந்து எங்கட அக்காட பேர் தான், தெரிஞ்ச அக்காட பேர் தான். பரவாயில்ல, சந்தோஷம். நீங்கள் போயிட்டு வாங்க. ஓகே, போங்க நீங்கள்.
நீங்க என்னங்க மூணு
இல்லை இல்லை, நீங்கள் போங்க, நாங்கள் லேட்டாக தான் போவோம்.
வாரா.
பாய் பாய். கவனம் பாகணுமா? பாருங்க, கவனமா போங்க. ஆ, பாய் பாய். கவனம் கவனம். உண்மையிலே சந்தோஷமா இருக்குண்ணே. இதான் மகிழ்ச்சி. உண்மையிலேயே அவங்கள்ட்ட காசு இருந்தால் அவங்க மோட்டர் சைக்கிளில் போயிருப்பாங்கண்ணே. அவங்களை கஷ்டப்பட்டு தான் அவங்க சைக்கிளில் வந்து போகிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷம் எனக்கு அவங்களை இந்த காசு கொடுத்ததில். உண்மையிலேயே நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.